நம்ம முன்னாடி வீடியோஸ்லாம் நிறைய வந்து பார்த்துட்டிங்கன்னா லீட் ஜென்ரேஷன் ப்ராசஸ் தான் சொல்லியிருப்போம். இது வந்து பிராண்ட், அதாவது வந்து வீடியோவை வந்து வைரல் பண்ணுறது, வீடியோவை வந்து ப்ரொமோட் பண்ணுறது, இந்த மாதிரி எது வேணால் எடுத்துக்கலாம். அதாவது வந்து வியூஸை இன்க்ரீஸ் பண்ணுறது, சரிங்களா? இது ஃபேஸ்புக்கில் வந்து இருக்குது, வீடியோ வியூஸை இன்க்ரீஸ் பண்ணுறது, சரிங்களா? அப்படி பார்க்கும்போது இந்த ப்ராஜெக்ட் பார்த்துட்டிங்கன்னா கரெக்டாக ஒரு வியூவுக்கு வந்து 8 பைசா அப்படிங்கிற ரேஞ்சில் செலவாயிருக்கு. கிட்டத்தட்ட 13,573 பேர் வந்து அந்த வீடியோ வந்து ரிசீவ் ஆயிருக்கு, பார்த்துருக்காங்க. கிளிக் பண்ணி ப்ளே பண்ணவங்க வந்து பார்த்துட்டிங்கன்னா 8,348 பேர் வந்து கிளிக் பண்ணி பார்த்துருக்காங்க. ஸோ எல்லா டீட்டெயில்ஸும் எனக்கு இதில் இங்கே கிடச்சிரும், சரிங்களா? இதுலேயே கிளியராக போட்டிருக்கும் பாருங்கள், எந்தெந்த ஏஜில் பார்த்துருக்காங்க, மேல் எத்தனை, ஃபீமேல், மேல் மட்டும்தான் நம்ம ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம், அதனால் மேல் மட்டும் பார்த்துருக்காங்க, சரிங்களா? பிளேஸ்மெண்ட் எங்கேருந்து வீடியோ பார்க்குறாங்க. ஸோ மொபைல் ஸ்ட்ரீம், ஒரு வீடியோ ஓடிட்டு இருக்கும்போது இடையில வந்து இன்னொரு வீடியோ ப்ளே ஆகுது பார்த்தீங்களா, அதுதான் மொபைல் ஸ்ட்ரீம் பண்ணுற இது ப்ராசஸ். ஸோ இது எதுக்காக யூஸ் பண்ணுவாங்கன்னா மேக்ஸிமம் பிராண்டுக்காக, சரிங்களா? வீடியோ ப்ரொமோஷன் தான் எப்போவுமே வந்து பிராண்டுக்காக கொண்டு போவாங்க. ஏன் அப்படின்னா ஒரு வீடியோவில் தான் மேக்ஸிமம் வந்து ஓரளவுக்கு சொல்ல முடியும் ஒரு பிஸ்னஸோட டீட்டெயில்ஸை. ஸோ அதனால் இவங்க அதை யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதே மாதிரி தான் உங்களுக்கும் வீடியோ ப்ரொமோஷன் வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம், சரிங்களா? இதை பற்றி கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.